மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. பயங்காட்டிட்டே பரமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் ஒரு டைலாக் வரும்ல, அந்த மாதிரி வந்து இன்றைக்கு விஜய்க்கு வந்து ஒரு பெரிய பயத்தை காட்டி விட்டார்கள் அந்த ரசிகர்கள். இன்னும் சொல்ல போனால் விஜய்க்கு மரண பயத்தை கூட காட்டிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த கும்பல் இருக்குல்ல, அதாவது விஜயினுடைய அந்த ரசிக குஞ்சுமணிகள், இந்த மங்குனி ரசிகர்கள், இல்லைனா வந்து தற்குறி ரசிகர்கள், இவங்க என்ன சொல்லி நம்ம வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளவு நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்களுக்கு அந்த உரைக்கவே மாட்டேங்குது. நம்ம என்னத்துக்காக சொல்லிட்டு இருக்கோம்னா, நீங்க மாறுங்கடா, திருந்துங்கடா, கொஞ்சமாவது வந்து மற்றவர்களை பார்த்து கொஞ்சமாவது உங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க வந்து உள்ள வாங்க, உள்வாங்குங்க. என்ன சொல்றாங்க, நம்ம எப்படி பொது வழியில நடந்துக்கணும், எப்படி மற்றவர்களுக்கு முன்னாடி நம்ம எப்படி நடந்துக்கணும், எதுவுமே தெரிய மாட்டேங்குதுங்க. அப்படி என்னங்க விஜயை பார்க்கறதுல அப்படி என்ன அவங்களுக்கு ஆர்வம் வேண்டி கிடக்குது? விஜயை வந்து பார்த்து இப்போ ஒரு கட்டத்துல வந்து விஜயை பார்க்க வந்து இவனுங்க நசுங்கி செத்தாங்க. விஜயனுடைய வண்டி வந்து உள்ள பூந்து ஒரு நசுங்கி ஒரு 41 பேர் செத்தான். எங்கேயுமே நடக்க, உலகத்திலே எங்கேயுமே நடக்காத ஒரு பெரிய கோர சம்பவம். ஒரு நடிகனை பார்க்க வந்து 41 பேர் செத்தது. திரும்ப திரும்ப இதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, நேற்றைக்கு மலேசியாவில் audio launch, Jananayagan audio launch, அது முடிஞ்சிட்டு தனி விமானத்தில் அவர், ஏன்னா பேசஞ்சர் விமானத்தில் வரமாட்டார், பயணிகளோட பயணம் பண்ண மாட்டார். ஏன்னா இவர் ரகசியம் போற தெரிஞ்சிடும்ல, இது தனியாக தான் வரும். ஏன்னா பண திமிரு, வேற ஒன்றும் கிடையாது. அப்படிதான் சொல்லணும். நம்ம தனி விமானத்தில் வராரு. பேசஞ்சர் விமானத்தில் வந்தால் கூட யாரோ ஒரு பேசஞ்சர், எப்பா எங்கள் விமானத்தில் விஜய் இருக்காருப்பா அப்படின்னு சொல்லி தகவலை பாஸ் பண்ணிடுவாங்கன்னு கூட நம்ம சொல்லி நம்பலாம். தனி விமானத்தில் வராரு, இத்தனை மணிக்கு இவர் வராருன்னு சொல்லி எப்படி விமானத்தில் அவ்வளவு ரசிகர்கள் கூட்டம் வருவதற்கு யார் சொல்லி விட்டது? அப்ப நீ என்ன பண்ற? சட்டம் ஒழுங்குனா உனக்கு என்ன கிள்ளுக்கிரியா இருக்குதா? வேணும்னே ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு இங்க வந்து அரசாங்கத்தின் மீது ஒரு பழி போடுறதுக்கு ஒரு திட்டம் போடுறியா? என்ன உன் பிளானு? நீ அங்கிருந்து மலேசியாவிலிருந்து கிளம்பி வரியா, சத்தம் இல்லாம தனி விமானத்துல வரியா, கிளம்பி வரியா, கார்ல ஏறியா, வீட்டுக்கு போறியா? அதை விட்டுட்டு ஒரு கூட்டத்தை கூட்டுறது, ஒரு பெரிய பரபரப்பு கிரியேட் பண்றது, அவங்க நெருக்கி தள்ளுறது, பாத்தியா எனக்கு எங்க போனாலும் செல்வாக்கு அப்படின்னு காட்டுறது, என்ன பொழப்பு இது? என்ன கேவலமான பொழப்பு இது? கடைசியில் என்ன ஆச்சு பாத்தியா? உன் ரசிகர்கள் இவ்வளவு நாள் உன்னை பார்க்க வந்து அவன் நசுங்கி செத்தான், உன்னை பார்க்க வந்து மயக்கடிச்சு விழுந்தான், உன்னை பார்க்க வந்து எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டான். அவனுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய தொல்லை தான் நடந்துச்சு. ஆனா அந்த மங்குனிகளுக்கு அது எதுவுமே அந்த எந்த கன்றாவையும் மண்டையில் இல்லை. இன்னைக்கு உன்னை பார்க்க வந்ததில்லை, உன்னையே தள்ளி விட்டாங்க. இன்னைக்கு ஏர்போர்ட்ல அவர் வந்து இறங்குறாரு. இறங்குற உடனே ஏற்கனவே இவர் இங்க வராருன்னு ஒரு பெரிய பரபரப்பை இவங்க கிளப்பி விட்டாங்க. இது திட்டமிட்ட கூட்டப்பட்ட கூட்டம் தான், பிளான் பண்ணிட்டாங்க. அவர் வராரு, வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி பெருசா மாஸ்க் காட்டணும், ஏதோ பெரிய வெட்டி முறிச்சு வீர போருக்கு போயிட்டு வந்திருக்காரு, வெற்றி வாகை சூட வந்திருக்காரு, அதனால அவருக்கு வந்து மாலை மரியாதை பண்ணி வரவேற்கணும். போய் நீ போய் ஆட்டம் போட்டு ஆடிட்டு வரப்போற, சினிமாவில் வந்து உன் சினிமாவுக்கான பணம் வசூல் பண்ண போயிருக்க. அங்கே போய் மலேசியா மக்கள்கிட்ட பெரும் தொகையை வசூல் பண்ணிட்டு ஆடிட்டு டான்ஸ் ஆடிட்டு உன் ஆட்டத்தை, உன்னுடைய ஆட்ட வெறியெல்லாம் அங்கே தீர்த்துக்கிட்டு இங்கே கிளம்பி வந்திருக்க. மனசாட்சியே இல்லாத மனிதரா. 41 பேர் செத்தான், எந்த கவலையும் இல்லை. உன்னையே நம்பி உனக்காக வந்து 2 வருஷம் கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ண அஜித்தா உயிருக்கு போராடிட்டு ஆஸ்பத்திரியில் கிடக்குது. அதுக்கு ஒரு ஆறுதலாக ஒரு ஃபோன் பண்ணி கூட விசாரிக்க துப்பு இல்லை. அங்கே போய் டான்ஸ் ஆடிட்டு வர. சரி வந்திய ரகசியமாக வர வேண்டியது தானே. இவங்க செட் பண்ணிட்டாங்க. இங்கே அவர் வராருன்னொன்னே பெரிய கூட்டம். இந்த மங்குனி ரசிகர்களுக்கு தான் எந்த மரமட்டை ஏறவே ஏறாத. எவன் வந்தாலும் இவன் வந்தால் ஒரு பெரிய கூட்டம் ஓடும். அதே மாதிரி ஏர்போர்ட்ல, திருச்சி ஏர்போர்ட்ல பண்ண அட்ராசிட்டி மாதிரி இங்கே ஒரு பெரிய கூட்டம் கூடிருச்சு. செல்ஃபி எடுக்கிறது என்ன, அவரை விரட்டுறது என்னன்னு. இத்தனைக்கும் அவருக்கு பாதுகாவலர்கள் சூழ்ந்து வந்தா கூட இந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியல, கண்ட்ரோல் இல்லை. கண்ட்ரோல் பண்ண இந்த தலைமை தற்குறிக்கு அறிவில்லை, அப்படிதான் சொல்லணும். ஏன்னா தலைவன் சொன்னா கேட்கணும், நில்லுனா நிக்கணும், உட்காருனா உட்காரணும், வராதனா வரக்கூடாது. அடிப்படையில இதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். உன்னுடைய ரசிகர் குஞ்சுமணிகளை திருத்து, அவங்களுக்கு அறிவை புகட்டு, பொது வழியில் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடு. உன்னை அப்படி பார்க்க வந்து என்ன சாதிச்சிட்டானுங்க, உன்னை செல்ஃபி எடுத்து அவன் பிறவி பயன் அடைஞ்சிருவானா? செத்த 41 குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது? இனிமே அந்த அந்த குடும்பத்துல ஒருத்த, அது சில தற்குறிகள் இருக்குது, அங்கேயும் தற்குறி தான். அந்த செத்த குடும்பத்துல தற்குறிகள் வந்து வயசான தற்குறிலாம் இருக்காங்க, இந்த இளம் தற்குறிகள் இல்லை. அது சொல்லுது, என் புள்ள செத்தா பரவாயில்லைங்க, அதை விஜய் என் புள்ளையா வச்சுக்கிறேங்க, நீ போய் பாரு, இந்த பனையூர் பங்களா திறக்குமான்னு பாரு, இல்ல அவர் வீட்டுக்கு கதவு போய் திறந்துடும், அவர் எப்பா கரூர்ல உன்னை பார்க்க வந்து என் புள்ள செத்துட்டான்பா, நான் தான் உன்னை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பாரு பார்க்கலாம். இந்த 20 அடி கேட்டு திறந்துருச்சுன்னா அந்த நிமிஷமே விஜய் பத்தி பேசுறதை நான் விட்டுறேன். திறக்காது, அவ்வளவுதான். உனக்கு காசை தூக்கி போட்டாச்சு, நீ 20 லட்சத்தை வாங்கிட்ட, நீ அடிமை ஆயிட்ட, அவ்வளவுதான். இனிமே எப்போ விஜய் கூப்பிட்டாலும் விஜய்க்காக நீ வந்து ஒரு ஒப்பாரி ஒன்று வைக்கணும். விஜய் நல்லவர், விஜய் நல்லவர், அவர் மாதிரி ஆள் இல்லை, அவர் கடவுள் அப்படின்னு நீ பேசணும். அதான் உனக்கு விதிக்கப்பட்ட ஒரு விஷயம். சரி, போயிட்டு தொலையுது. ஏர்போர்ட்ல வந்தப்ப நெருக்கி தள்ளின கூட்டம், போலீஸால கண்ட்ரோல் பண்ண முடியல. அவருக்கு சிறப்பு பாதுகாப்பு படை கொடுத்துருக்காங்க, ஒய் பிரிவு கொடுத்துருக்காங்க, யாராலையும் எதுவும் பண்ண முடியல. இது திட்டமிட்டு பண்றாங்க. இந்த பிரச்சனையை திட்டமிட்டு பண்ணி தமிழ்நாடு அரசின் மீது ஒரு மீண்டும் ஒரு பிரச்சனையை எழுப்பி எனக்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்கு, காவல்துறை என்னை சரியாக வந்து பாதுகாப்பு கொடுக்கல. ஏங்க, ஏர்போர்ட்ல இருக்கிறது வந்து தமிழ்நாடு காவல்துறை கிடையாது. அங்க முழுக்க முழுக்க மத்திய பாதுகாப்பு தொழிற்படை தான் அங்க இருக்கும். அவங்க தான் வந்து பாதுகாத்து நீ ஏர்போர்ட் விட்டு வெளியில வர வரைக்கும் அவங்க கண்ட்ரோல் தான். அங்க போய் ஸ்டேட் போலீஸ் போய் ஒன்றும் பண்ணாது. இங்க மாநில அரசினுடைய காவல்துறை அங்க ஒண்ணுமே பண்ணாது. அங்க அவங்க எல்லாம் உனக்கு வராங்க, வந்த இடத்துல உன்னை அவன ஒருத்தன் பின்னாடி இருந்து தள்ளி விட்டான். எவ்வளவு என்ன காண்டுன்னு தெரியல அவனுக்கு. இல்ல உன்னைய நெருக்கி தள்ளினானா. இப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா தள்ளி விட்டது திமுக, ஆள் செட் பண்ணி தள்ளி விட்டது திமுக சொல்லுவானுங்க.
ஒரு பெரிய சதி, விஜயை வந்து கொல்ல சதி, இவ எது வேணா சொல்லுவாங்க, வாய்க்கு வந்த மாதிரி என்னதான் அள்ளி விடுவானுங்க. ஆனா ஒண்ணுங்க, கார்ல தெரிச்சு, அதாவது உளுந்தாரு, பாதுகாப்பு படை வீரர்கள் பிடிக்கிறாங்க, திருப்பி அவர் அப்படியே அழகா தூக்கி காருக்குள்ள உட்கார வச்சிட்டாங்கல்ல. கார்ல உட்கார்ந்த பிறகு யோசிச்சு பார்த்திருப்பார். சுப்பிரமணியபுரத்துல வந்து ஒரு டைலாக் வர மாதிரி, பரமா மரண பயத்தை காட்டிட்டானுங்க பரமா அப்படின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி மைண்ட் வாய்ஸ் ஓடி இருக்கும். அடா பாவிகளா, தற்கொலைகளா, மங்குனிகளா, உங்களை போய் நான் வந்து என்ன பண்றது அப்படின்னு தன் ரசிகர்களை தானே திட்டிருப்பார். கண்ணாடி பார்த்து பேசியிருப்பார். கண்ணாடி என்ன சொல்லியிருக்கோம், யோ அது கண்ணாடியா கரடி பொம்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. அந்த மாதிரி இவர் ரசிகர்கள் இவரையே தள்ளி விட்டுருக்கானுங்க. இதுக்கு தான் ஆரம்பத்துல சொல்றோம், சினிமா டைலாக் மாதிரி படிங்கடா படிங்கடான்னு சொல்ற மாதிரி திருந்துங்கடா திருந்துங்கடான்னு சொல்றோம். இப்ப இந்த தள்ளி விட்ட கதை இருக்குல்ல, இந்த தள்ளி விட்ட கதைக்கு அப்புறமா கார் ஏற்ற பிறகு இவர் கார் போகும்போது இன்னொரு கார் வந்து டொம்முன்னு அடிச்சிருச்சு. இவர் காரை பின்னாடி ஒரு கார் வந்து டொம்முன்னு அடிச்சிருச்சு. என்னன்னா அவ்வளவு அங்க கிரௌடு, அவ்வளவு வெறி இந்த ரசிகர்களுக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சுங்க, இது அப்படியே வளர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், இது இப்படியே போச்சுன்னா சத்தியமா மிகப்பெரிய பிரச்சனையை தமிழ்நாட்டில் உண்டாக்கும். இது அமைதியின்மைக்கு கலவரத்தை ஏற்படுத்தி பிரச்சனையை வழிவகுத்து இது ஆபத்து வந்து விஜய்க்கு தான், மற்றவர்களுக்கும் கிடையாது, விஜய்க்கு தான் ஆபத்து. பாருங்க, இப்ப விஜயை தள்ளி விட்டானுங்களா, இதுவே நாளைக்கு வேற ஒரு இடத்துக்கு போறாரு அப்படின்னா இன்னும் சூழ்ந்து நெருக்கி நசுக்கிட்டானுங்கன்னா 41 பேர் பாவம் சும்மா விடாது இல்லைங்க. நம்ம சொல்லலைங்க, ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சுன்னா என்ன செய்யுது? அதனால இப்போவாது விஜய் வந்து இந்த சம்பவத்துக்கு உடனடியாக தன் ரசிகர்களுக்கு, தன்னுடைய தொண்டர்களுக்கு, தொண்டர்கள்னு அவர் நினைச்சிட்டு இருக்காருல்ல, அந்த ரசிகர் குஞ்சுமணிகளுக்கு மங்குனிகளுக்கு புரிய வைக்கிற மாதிரி அறிக்கை வெளியிடணும். நான் எங்க வந்தாலும் என் பின்னாடி வராதீங்க, என்னை பார்க்க வராதீங்க, நான் தான் ஊர் ஊர் ஊரா வரப்போறேனே அப்படின்னு சொல்லணும். சொல்லலைன்னா இப்ப ஏர்போர்ட்ல தடிக்கு விழுந்த மாதிரி நீ எங்க போனாலும் விழுவார். இப்ப சரிக்கு விழுந்திருக்காருல்ல, இதுதான் விஜயனுடைய விழுதலின் ஆரம்பம். எழுஞ்சி நிற்கிறது தாங்க வந்து பெருசா பேசணும்னு சொல்லுவாங்கல்ல, விழ ஆரம்பிச்சிட்டார். இனிமே அவருக்கு எல்லாமே கீழே டவுன் தான், எந்திரிக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த ரசிகர்கள் இருக்கிற வரையும் அதாங்க நிலைமை. ரசிகர்களை மாத்தலைன்னு வச்சுங்க ரொம்ப கஷ்டம். இப்போ நீங்க பிரதமர் போறாரு, பாதுகாப்பு இருக்கு, முதல்வர் போறாரு, பாதுகாப்பு இருக்கு. இதை தாண்டி நடிகர்களா இருக்கிறவங்க பல இடங்களுக்கு போறாங்க. இப்போ ரஜினிகாந்த் வந்து ஏர்போர்ட்டுக்கு வராரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஏர்போர்ட்டுக்கு வராரு. இத்தனைக்கும் விஜயை விட மிக ரசிகர்களை கொண்டவர் தான் ரஜினிகாந்த், இல்லைன்னு யாரும் மறுக்கலாம் முடியாது. உடனே ரஜினிகாந்த் முட்டு கொடுக்குறீங்களா? ரஜினிகாந்த் முட்டுலாம் கொடுக்கலங்க. அவ்வளோ எளிமையாக ஏன் அவருக்கு கூட்டம், அவரை வந்து கூப்பிட்டாருன்னா கூட்டம் வராதா? விஜயை விட கூட்டம் வரும். அல்லு அர்ஜுன் போறாரு, சிரஞ்சீவி போறாரு, இன்னும் அஜித் வராரு, அஜித் கூட ஏர்போர்ட்டுக்கு வராரு. இப்படியா கூட்டம் வருது? இந்த தற்குறி மாதிரியா வருது கூட்டம்? இந்த மங்குனி ரசிகர்கள் மாதிரி, இந்த அடங்காத குஞ்சுமணிகள் மாதிரியா வருது, ரசிகை குஞ்சுமணிகள் மாதிரி. அடிப்படையில தன்னை எப்படி வந்து இவங்க ஃபாலோ பண்ணணும்னு புரிய வைக்கணும்.
தான் முதல்ல அதுக்கு அந்த அறிவுபூர்வமா இருக்கணும். விஜய்க்கு அந்த அறிவு இல்லை. அதனாலதான் அந்த ரசிகர்கள் பூரா இன்னும் மங்குனியா இருக்கான், அறிவு கட்டத்தனமா இருக்கான். இதை வந்து சீரியஸா எடுக்கணுங்க. நான் ஏதோ விளையாட்டுக்கு சொல்லலைங்க. விஜய் இதை சீரியஸா கவனத்தில் எடுக்கணும். நிச்சயமா விஜய் இதை கவனத்தில் எடுத்து அந்த ரசிகர் குஞ்சுமணிகளை திருத்தாவிட்டால் விஜய்க்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. இன்னைக்கு வந்து மரண அபாயத்திலிருந்து விஜய் தப்பித்தார்னு தான் நான் நினைக்கிறேன். தெரியாதனமா கீழே விழுந்து மேல 10 பேர் ஏறி அமைக்கிருந்தானே என்னங்க ஆகுது? பாவம் மனுஷனுக்கு 51 வயசு ஆகி போச்சுங்க, 52 ஆகி போச்சு. என்ன பண்ணுவாரு? ஏன்னா இந்த ஒரு படத்துல வடிவேலு ஒரு படம் இம்சையரசன் 23ஆம் புலிகேசியில அந்த புறத்துக்கு போகும்போது மட்டும் காவலர்கள் ஓடி வருவாங்க. லகுட பாண்டிகளா எங்கேடா போய் தொலைந்தீர்கள்னு கத்துவார்ல. அப்ப சர்ன்னு வரும்போது மட்டும் அங்க வருவான். டேய் எங்கடா மன்னரை காணவில்லைன்னா மன்னர் கீழே படுத்து கிடப்பார் வடிவேலு. அவர் மேல எல்லாம் பூரா மொத்தம் எகிரி இருப்பானுங்க. ஏன்னா அவங்க பூரா மங்குனிகள், அறிவுகிட்ட வேலையாட்கள். அதே மாதிரி தான் அதே பேட்டர்ன்ல மங்குனி படை இருக்குல்ல, அந்த மங்குனி படையினுடைய ரசிகர் குஞ்சுமணிகள் படை வீரர்கள் யாருன்னா இந்த விஜயனுடைய ரசிகர் குஞ்சுமணிகள் தான். யோசிச்சு பாருங்களேன், அப்படி நடக்கக்கூடாது. ஒருவேளை இன்னைக்கு வந்து ஏர்போர்ட்ல அவர் கீழே விழுந்து பாதுகாவலர்கள் பிடிக்கிறதுக்கு முன்னாடி பாதுகாவலர்களை அமுக்கி மேலே இவனுக்கு ஏறி குச்சிருந்தானுங்கன்னு வச்சுங்களேன், அமுக்கியிருந்தானுங்கன்னா என்ன ஆகுறது? எவ்வளவு பெரிய பிரச்சனை. அது மொத்தமா யார் மேல பழி போட்டிருப்பாங்க தெரியுமா? விஜயை தள்ளி விட்டதே திமுக காரன் சொல்லியிருப்பாங்க. இந்நேரம் கிளம்பியிருப்பானுங்க. ஒரு 10-100 பேர் அதுக்கு கிளம்புறதுக்கு, ரீல்ஸ் போடுறதுக்கு, வீடியோ பேசுறதுக்கு கிளம்பி வந்திருப்பானுங்க. பார் திமுக அரசாங்கமே எங்க அண்ணன் என்னைய தள்ளி விட்ட அப்படின்னு. ஏன்டா இவன் கீழே விழுந்ததுக்கெல்லாம் அவர் எப்படா என்னடா பொறுப்பேற்றுக்க முடியும்? அரசாங்கம் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? ரசிகர்கள் சரியில்லை. எனவே இப்படியாக மலேசியாவிலிருந்து திரும்பின உடனே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அதுலேருந்து ஒரு வழியாக தப்பிச்சு அவர் வீடு போய் சேர்ந்துட்டாரு. வீடு போய் சேர்ந்தவுடனே அவருக்கு ஒரு வேற ஒரு அதிர்ச்சி காத்திருக்குது. அது என்ன அதிர்ச்சி அப்படின்றத நான் வந்து இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ ஒரு வழியாக இப்போ அவர் வந்த உடனே அவருக்கான அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்னு நீங்களாம் நினைக்கிறீங்க? கரெக்டாக அதை கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். இப்போ மலேசியாவில் ஆடிட்டாரு, பாடிட்டாரு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் முடிஞ்சிருச்சு. மலேசியாவிலேருந்து சென்னைக்கு திரும்பிட்டார். உடனடியாக அவர் என்ன ரியாக்ட் பண்ணுவார்? இதை சரியாக வந்து கமெண்ட் பண்ணுகிறவர்களுக்கு ஒரு அன்பு பரிசு என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? பரிசு என்னன்னா, என்னுடைய அன்பான அவர் சொல்ற மாதிரி நான் முத்தம் கொடுக்குறேன்லாம் சொல்ல மாட்டேங்க. உங்களுக்கு நீங்க நிஜமாவே வந்து இங்க சென்னையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான புத்தகம் பரிசீலிக்கப்படும். நிஜமாவே விஜயை நீங்க வந்து ப்ரிடிக்ட் பண்ணி அவர் இப்படிதான் இருப்பாரு, இதை தான் செய்வாரு, இதை தான் அடுத்து அவர் அறிவிக்க போறாரு அப்படின்னு சொல்லி நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு புத்தகம், அருமையான புத்தகம், அடுத்த கட்டத்தை வாழ்க்கை எப்படி நகர்த்துறதுன்னு ஒரு புத்தகம், இது மாதிரி வந்து புத்தகங்களை பரிசீலிக்கலாம்னு நான் விரும்புகிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை. மீண்டும் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.